ஹாய் குட்டிங்களா, நம்ம கலர் பலூன் சேனலுக்கு வந்துட்டீங்களா? இன்னைக்கு ஒரு நல்ல பாட்டு பாடுவோமா? நீங்க ரெடியா?
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு அழகான மலைப்பாட்டு ஒன்று பாட போகிறோம். இங்கே பாடுங்க. வானத்திலே திருவிழா, வழக்கமான ஒரு விழா, இறங்கி வரும் தாளங்கள், மின்னலொரு நாட்டியம், மேகவான மண்டபம், தூறலொரு தோரணம், தூய மழை காரணம், எட்டு திசை காட்டிலே ஏக வெள்ளம் ஆற்றிலே, தெருவெல்லாம் வெள்ளமே திண்ணையோரம் செல்லுமே, தவளை மட்டும் பாடுமே தண்ணீரிலே ஆடுமே, அகண்ட வெளி வேடிக்கை ஆண்டுதோறும் வாடிக்கை. ஹே குட்டீஸ், இந்த மலைப்பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நீங்கள் தனி வீட்டில் இருக்கும்போது நல்லா பாடி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, good bye.
Hi குட்டீஸ், நம்மளோட கலர் பலூன் சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.